நம்ம இந்து தர்மத்தினுடைய அடிப்படையே என்னன்னு கேட்டேன்னா, பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணோமோ என்ன விதைத்தோமோ அதுதான் இந்த ஜென்மத்தில் நாம அறுவடை செய்வோம். பூர்வ ஜென்ம கர்ம வினையை பொறுத்துத்தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை அமையும் என்பதுதான் இந்து தர்மம். அப்படி அந்த பூர்வ ஜென்மத்தில் பாவங்கள் பண்ணியிருந்தால் அந்த பாவங்கள் எப்படி விலகி போகும் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த திருவெண்காடு ஸ்தலத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய 3 தீர்த்தங்கள்ல நீராடி இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் ஸ்வேதாரண்யேஸ்வரரும் எம்பிராட்டி பிரம்ம வித்தையும் வழிபாடு செய்தால் இதற்கு முன்பு 3 ஜென்மாவில நாம செய்த பாவங்கள் எல்லாம் விலகி போகும். இங்க எல்லாமே மும்மூன்றாகத்தான் அமையப்பட்டிருக்கும். 3 தீர்த்தம், 3 சிவன், 3 சக்தி, 3 ஸ்தல விருட்சம், இப்படி எல்லாமே மும்மூன்றாக அமையப்பெற்ற ஒரு அற்புதமான திருத்தலம் திருவெண்காடு கஷேத்திரம். 3 சிவன் ஸ்வேதாரண்யேஸ்வரர் லிங்கஸ்வரூபமாக காட்சி கொடுக்கக்கூடியவர், லிங்கமாக இருக்கிறார். அவர்தான் பிரதான மூலவர் ஸ்வேதாரண்யேஸ்வரர். அதற்கு பின்னால நடராஜமூர்த்தி, சிதம்பரத்தை போலவே சபை, அந்த ஆதி சிதம்பரம்னு பேரு திருவெண்காட்டுக்கு பேரு ஆதி சிதம்பரம். சிதம்பரத்துக்கு முற்பட்டதான ஸ்தலம். சிதம்பரத்துல எப்படி அங்க அந்த கூரை அமைப்பு இருக்கிறதோ அதே போல கூரைகள் அமைத்து இங்கே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். அங்கேயும் 21,600 ஓடுகள் தான் வேய்ந்திருக்கு. அதுல அந்த கூரையில வந்து 21,600 ஓடுகள். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசம் பண்ணக்கூடிய மூச்சு காட்டினுடைய அளவு 21,600 தடவைகள். அப்படி அந்த தத்துவத்தை அடிப்படையாக வைத்து 21,600 ஓடுகள் செதுக்கியிருக்கா. அதுபோல திருவெண்காடு கஷேத்திரத்திலையும் 21,600 ஓடுகள் செதுக்கியிருக்கா. அந்த மேல் கூரை சிதம்பரத்துக்கும் திருவெண்காட்டுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டேன்னா, அங்க பொற்கூரை, தங்கத்தினாலான கூரை, இங்க செப்பு தகட்டினாலான கூரை, அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி அளவுகளவு எல்லாமே ஒன்னா தான் வச்சிருக்கா. அங்கேயும் விடங்கர் அபிஷேகம் உண்டு. சிதம்பரத்தில் விடங்கர் ஸ்படிகலிங்க அபிஷேகம் உண்டு, அன்னாபிஷேகம் உண்டு. திருவெண்காடு கஷேத்திரத்திலையும் விடங்கர் அந்த ஸ்படிகலிங்க அபிஷேகம் உண்டு, அன்னாபிஷேகம் உண்டு. நடராஜ பெருமான் பின்னால ரகசியம் இருக்கு. திருவெண்காட்டிலையும் ரகசியம் உண்டு, சிதம்பரத்திலும் ரகசியம் உண்டு. இப்படி எல்லாமே சிதம்பரத்தை ஒத்ததாக இருக்கு. அங்க ஸ்வேதம், அங்க வந்து சிதம்பரத்துல வந்து தில்லைக்காளி, இங்க திருவெண்காடு கஷேத்திரத்துல ஸ்வேத மகாகாளி, காளி வீற்றிருக்கக்கூடிய ஸ்தலம். அங்க கோவிந்தராஜ பெருமாள், சிதம்பரத்துல கோவிந்தராஜ பெருமாள், பெருமாள் இருக்கக்கூடிய சிவக்ஷேத்திரம். அதுபோல திருவெண்காடு கஷேத்திரத்திலையும் பெருமாள் இருக்கிறார், அவர் ஸ்வேத வன பெருமாள். இங்க எல்லாமே ஸ்வேதம்னு வரும், அங்க எல்லாமே தில்லைன்னு வரும். அதுதான் வித்தியாசம். ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இப்படி.